இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுவேனா அப்படின்றது தெரியல. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அகஸ்தியர் மலைக்கு கீழேங்க. அகத்தியர் மலைன்னு சொல்லுவோம், பொதிகை மலைன்னு சொல்லுவோம். அதுக்கு அப்படியே கீழே இருக்காங்க. இது ஒரு மாதிரி நிசப்தமான காடாக இருக்குன்னு பார்த்தா அப்படியே மிரட்டுதுங்க அப்படியே நம்மளை. யூஃபோர்பியா சூசன் ஹோமை அப்படின்றது சயின்டிஃபிக் நேமுங்க. இது வாழிட இழப்பினால் அழியும் தருவாயில் அந்த முண்டந்துறை புலிகள் காப்பகம், இந்த அகத்தியர் மலை, இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகத்தில் மற்ற ஏரியாவில் இருக்காத நிறைய உயிரினங்கள், அதாவது பூச்சி இனங்கள், பறவை இனங்கள், விலங்கினங்கள் அப்படின்னு எக்கச்சக்கமானது வந்து அரிய வகையாக இருக்காமங்க. அதில் ஒன்று தான் இந்த கள்ளிச்செடி அப்படின்றாங்க. நார்மலாக பார்க்குற கள்ளிச்செடி மாதிரி இல்லைங்க. ஸோ அதுலேயே மினியேச்சர் கள்ளிச்செடி செஞ்சால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு விரல் தான், ஒரு வெண்டைக்காய் சைஸில் தாங்க இருக்குது இது. எக்ஸாக்ட்லி தாமிரபரணி ஆறு. இந்த டேம்ல இருந்து அப்படியே இந்த ஆறு வந்து இங்கேருந்து போய் அப்படியே திருச்செந்தூர் இந்த வழியில் போய் அப்படியே கடலில் கலந்துருது. இது வாட்ச் டவர், காட்ஸ் மேலே தான் இருக்காங்க. அதனால் நம்மளும் வந்தோமா ஒழுக்க மரியாதையாக இருந்தோமா போனோமான்றதுங்க. வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த ஏரியா. வாழ்க்கையில் மறுபடியும் இங்கே எப்போ வருவேன் இல்லை வருவேனான்னு கூட தெரில. இது என்ன கோவிலுங்க?
சொரிமுத்து ஐயனார் கோவில்.
சொரிமுத்து ஐயனார் கோவில்.
கேரளாவில் ஐயப்பன் வழிபாடு இருக்குல்ல, அது மாதிரி இங்கே ஐயனார்.
ஆமாங்க.
இந்த ஏரியா மாசடைஞ்சு இருக்கு.
இது அந்த சாமியெல்லாம் அபிஷேகம் பண்ணுறதுங்க.
ம், சரி சரி.
இது மாசு இல்லை. இது ஒரு ஆற்றுப்படைக்கு மத்தியில் சொரிமுத்து ஐயனார் கோவில் அப்படின்னு நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை தொடரில் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக தெரியும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா களக்காடு முண்டந்துறை அந்த மவுண்டன் ரேஞ்சஸில் வர்றதுங்க. நல்லா வாசம் அடிக்குதுங்க. சாப்பாடு போட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் அப்படின்னு போட்டிருக்காங்க.
மழை பெய்யும்போது 1,00,000 கன அடிலாம் திறந்து விட்ருவாங்க.
ஆ ஓ, இந்த kaaraiyar dam ல இருந்து.
அப்போது kaaraiyar dam லேருந்து.
ஓ, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோவில் அந்த இடத்துல இருக்கா, அந்த இடத்துல இருந்து தண்ணி அப்படியே ஃப்ளோ ஆகி அப்படியே வந்து ரிவரில் வந்து கிராஸ் ஆகுதுங்க. இன்றைக்கி நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா kaaraiyar டேமுக்கு அப்படியே கீழே இருக்கிற காணி மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பழங்குடி மக்கள். அவங்க வாழ்கிற ஒரு குடியிருப்புக்கு தான் வந்திருக்கோம்.
தமிழின் இனிமை மறவா என் நண்பர்களுக்கு வணக்கங்கள். ஹாய் எஸ்கே ஃபேம்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுவேனா அப்படின்றது தெரியல. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லணும். ஸ்பெஷல் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் யாராலையும் வர முடியாது. ஆனால் நாங்கள் வந்திருக்கோம். அதை எப்பட்றா வந்தீங்க அப்படின்னா பெர்மிஷன்லாம் கேட்டு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா kaaraiyar dam உக்கு அப்படியே கீழே இருக்கிற காணி மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பழங்குடி மக்கள். அவங்க வாழ்கிற ஒரு குடியிருப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வரணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடான ஏரியா. என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து நீங்கள் செக் பாயிண்டில் வந்து எதுக்காக போகிறீங்க அப்படின்றத வந்து சொல்லிட்டு தான் வரணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள் மூலியமாக நிறைய மருந்துகள் தயாரித்து மக்களுக்கு வந்து உதவி செஞ்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்களுக்காக பயன்படுத்தின மருந்துகள் இப்போ வந்து வெளியில இருந்தெல்லாம், வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வந்து இங்கே வந்து அந்த மருத்துவம்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காணி இன மக்கள், அதாவது குமரிக்கண்டம் அப்படின்றது வந்து தமிழோடைய ஃபஸ்ட்டு அந்த இனம் பிறந்த இடமா இருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் kaaraiyar அப்படின்ற ஒரு ஏரியா, papanasam தாண்டி வரணும். அந்த ஏரியாவில் வந்து காணி இன மக்கள் அப்படின்ற ஒரு இன மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க, பழங்குடி மக்கள். இவங்க வந்து இந்த மலைத்தொடர்களில் இருக்கிற மூலிகை செடி இதெல்லாம் எடுத்து கிட்டத்தட்ட சின்னதாக இருக்கிற சளியிலேருந்து எய்ட்ஸ் வரைக்கும் இவங்க வந்து ட்ரீட் பண்ணுறாங்களாமா. இவங்க கொடுக்குற மருந்து கண்டிப்பாக 100% வந்து சரி பண்ணியிருக்கு அப்படின்றது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுதாமா. ஏன்னா இவருக்கு வந்து அந்த மருந்து ஆராய்ச்சி செஞ்சு அந்த ஆராய்ச்சியில் வந்து அந்த மருந்து வந்து வெற்றி பெற்று இவருக்கு வந்து டாக்டரேட் பட்டம் கூட கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் ஐயா இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வர வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறில் மட்டும் கீழே வந்து செக் போஸ்ட்டில் வெளியிலேருந்து வரவங்களுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்களாமா. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிற ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அகஸ்தியர் மலைக்கு கீழேங்க. அகத்தியர் மலைன்னு சொல்லுவோம், பொதிகை மலைன்னு சொல்லுவோம். அதுக்கு அப்படியே கீழே இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நான் ஏன் இவ்வளோ பிரமிச்சு சொல்கிறேன் அப்படின்றது. இதுக்குள்ளே எல்லாம் வீடு இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட்டில் ஒரு சில வீடெல்லாம் கொஞ்சம் கட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே போக போக அப்படியே காட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயுமா நிறையா குடும்பங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ காணி இன மக்கள் அப்படிங்கும்போது சம்திங் ஒரு மாதிரி பிரமிப்பாக இருக்குங்க. இது இந்த ஏரியாவில் வேறு தனியாக போகக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம வந்து முண்டந்துறை புலிகள் காப்பகம், ஸோ களக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, இங்கே பாருங்க, அந்த மாதிரி ஒரு புலிகள் காப்பகத்தில் தாங்க இருக்கும். ஸோ தனியாக போகிறது வந்து சேஃப் கிடையாது.
இங்க பாருங்க, இதுக்குள்ளே எவ்வளோ வீடு இருக்குன்ட்டு. அங்கும் இங்கேயுமா இது ஃபுல்லாக அவங்க அவங்க விவசாய இடத்துல வந்து அப்படியே வீடெல்லாம் கட்டி இருக்காங்களாட்டுருங்க. இதெல்லாமே குடியிருப்புகள் தாங்க. ஸோ விலங்குகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த தடுப்பு இதெல்லாம் வச்சுருக்காங்க. வேறு மாதிரி இருக்காங்க, வாழ்ந்துட்டுருக்காங்க அவங்கெல்லாம். சூப்பரில். இதுக்குள்ளே எல்லாம் வீடு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வேட்டையாடுதல், தேன் எடுத்தல் இந்த மாதிரி தாங்க பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த வேட்டை தடுப்பு சட்டம் இதெல்லாம் வந்ததுனால அவங்க வேட்டையாடுறது இல்லைங்க. இது சும்மா ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி. ஸோ இதுக்குள்ளே பாருங்கள், அடி பம்பெல்லாம் போட்டு பக்கத்துலேயே ஆறும் ஓடுதுங்க. இதுக்குள்ளே பாருங்கள், செமங்க குடியிருப்பு பாருங்கள். வாவ், இதுக்குள்ளே வீடெல்லாம் அப்படியே ஊரே இருக்குங்க இதுக்குள்ளே. அப்பா, இதெல்லாமே காணி இன மக்கள் தாங்க. வேறு மாதிரி இருக்காங்க, வாழ்ந்துட்டுருக்காங்க இங்கே. சரி ஓகேங்க, அப்படியே போகலாம். வீட்டில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஏதாவது திருடன் வந்துட்டான்னு அம்பு விட்டு அடித்தாலும் அடிச்சிருவாங்க. சரி ஓகே, நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் போவோம். இது ஒரு மாதிரி நிசப்தமான காடாக இருக்குன்னு பார்த்தா அப்படியே மிரட்டுதுங்க அப்படியே நம்மளை. வேறு சொல்லுங்க, நிறைய இடத்த வழிபாடு நடத்திட்டுருக்காங்க. சிலருக்கு துணிகளையே பார்த்தாலும் தெரியும் எத்தனை தலைமுறைகளாக அப்படியே இவங்க இங்கே இருக்காங்க, இங்கே வந்து வாழ்க்கையை நடத்திட்டுருக்காங்க அப்படின்றது தெரியுங்க. வேறு மாதிரிங்க. அப்படியே நம்ம ஒத்தையடி பாதையில் வந்து நடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு கோவில் இருக்கும். ஸோ அதில் அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம அங்கேருந்து போயிடலாம். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, தயவு செஞ்சு யாரும் பெர்மிஷன் இல்லாமல் இதுக்குள்ளே நுழைஞ்சிடாதீங்க. ஏன்னா பெர்மிஷன் அப்படின்றது ஒரு சைட்லைங்க, அவங்களுடைய நிலமை நம்மளுடைய நிலமை யோசிச்சு பார்க்கணும். ஏதாவது ஒரு அனிமல் அட்டாக் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் யாருங்க பதில் சொல்கிறது? பதில் சொல்கிறது ஒரு சைடாக இருந்தாலும் இழப்பு அப்படின்றது நமக்கு கிடையாது, நம்ம ஃபேமிலிக்கு தான். அதனால் யாரும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணாதீங்க. மேக்ஸிமம் வந்தீங்கன்னா அந்த வைத்தியர் ஐயாவை பார்த்துட்டு, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், அங்கேயும் பார்த்துட்டு அப்படியே பஸ்ஸில் வெயிட் பண்ணிங்கன்னா பஸ்ஸு வரும். ஸோ பஸ்ஸுலேருந்து நீங்கள் அப்படியே நேராக வீட்டுக்கு போயிடலாம். ஸோ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா காலையில் 5:30க்கு ஒன்றும் 6:45க்கு ஒன்றும் 2 பஸ்ஸு வருங்க. அதுக்கப்புறம் 11 மணிக்கு மேலே தான் ஒரு பஸ் இருக்கும். அது கவர்மெண்ட் பஸ்ஸு ஒன்று வரும். பாபநாசத்துலேருந்து அப்படியே நீங்கள் இங்கே வரலாம். அப்படி இல்லைன்னா திருநெல்வேலியிலேருந்து 5:30க்கு ஒன்றும் 6:45க்கு ஒரு பஸ்ஸும் இருக்கும். ஸோ திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற வைத்தியத்தை வந்து பண்ணிக்கலாம். நிறையா பேருக்கு குணமாக இருக்குது அப்படின்றாங்க. நீங்களும் நிறைய இடத்துல ஒரு ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இங்கேயும் மேபி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத. அதாவது என்னென்னாங்க, சரி ஆகும் அப்படின்னு நம்பிக்கை வச்சவங்க கேன்சர் இருந்துமே சரியாக இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு நம்பிக்கை இதில் தான் பார்க்கணும். ஏன்னா அலோபதி போனாலும், அதாவது இங்கிலீஷ் மெடிசன்ஸ் போனாலும் எந்த அளவுக்கு சரியாகுது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. ஸோ அட்வான்ஸ்டு மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு அது நம்மளுக்கு எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்றது தெரியல. அது இருந்துமே நிறைய பேர் இறக்குறாங்க. அதாவது சுகர் வந்தவங்க காலை வெட்டுறாங்க, கையை வெட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நம்ம தமிழர்கள் நம்ம பரம்பரை பரம்பரையாக நம்ம சாப்பிட்ட உணவுகள், அதனுடைய மருத்துவ குணங்கள், அதை தான் இவங்க வந்து ஒரு மருந்து அப்படின்ற ஒரு இதில் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நானே பார்க்கும்போது என்னடா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆச்சரியம் பிரமிப்பு இருந்ததுங்க. சரி ஓகேங்க, நம்ம வந்து இங்கே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதாங்க அந்த கோவில். என்ன ஆட்டம் இந்த ஆட்டமாக இருக்குது. ஸோ அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம அப்படியே கிளம்பி கீழே போக வேண்டியதாங்க. ஸோ நம்மளை ஒட்டி அப்படியே இந்த ஆற்றுப்படுகையானது வந்துகிட்டே இருக்கா, அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் என்ன அனிமல்ஸ் வேணாலும் இருக்கலாங்க. சரி ஓகேங்க, நம்ம கொஞ்சம் தூரம் நேரம் கழிச்சுட்டு அப்புறமா என்ன ஏது அப்படின்றத வ்ளாகில் சொல்கிறேங்க.
வந்தாச்சு, இப்படியே போயிடலாம். மேலே ஒரு இது இருக்கு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கிராமத்துக்கு போகணுங்க.
இதுங்க உலகத்திலே வேறு எங்கேயுமே கிடையாதுங்களா?
ஆமாம், அப்படி தான் போர்டு இருக்குது.
அப்படிங்களா? இந்த
அந்த இடத்துல அந்த போர்டில் இருக்கும்.
ஓ, அங்கே இருக்கிற போர்டுங்களா?
அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சைடு
ஓஹோ. ஆமாம், கீழே ஒரு வகையான கற்றாழை இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது அரிய வகை சூசன் ஹோம் கள்ளி மரங்கள், சூசன் ஹோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கிருந்து தான் முதன் முதலாக கண்டறியப்பட்டது. உலகளவில் இங்கு மட்டுமே காணக்கூடிய வாழிட இழப்பினால் அழியும் தருவாயில் இந்த கள்ளி மரங்கள் பாதுகாத்து நமது கொடுப்போம். ஓஹோ, ஆமாங்க. என்ன ஒரு விஷயம்னா, இந்த மாதிரி அந்த முண்டந்துறை புலிகள் காப்பகம், இந்த அகத்தியர் மலை, இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகத்தில் மற்ற ஏரியாவில் இருக்காத நிறைய உயிரினங்கள், அதாவது பூச்சி இனங்கள், பறவை இனங்கள், விலங்கினங்கள் அப்படின்னு எக்கச்சக்கமானது வந்து அரிய வகையாக இருக்காமாங்க. அதில் ஒன்று தான் இந்த கள்ளிச்செடி அப்படின்றாங்க. வாவ், சூப்பரில். இதுவுமே நம்மளுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவமாக இருக்குங்க. பாருங்க, இந்த கள்ளிச்செடிகள் எப்படி இருக்குன்னா நம்ம நார்மலாக பார்க்குற கள்ளிச்செடி மாதிரி இல்லைங்க. ஸோ அதுலேயே மினியேச்சர் கள்ளிச்செடி செஞ்சால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. முற்கெல்லாம் சின்ன சின்னதாக. வாவ், நல்லா இருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்களேன். இப்போ இப்படி பார்த்தோன்னா எனக்கு இங்கே பாருங்கள், இந்த ஒரு விரல் தான், ஒரு வெண்டைக்காய் சைஸில் தாங்க இருக்குது இது. நம்ம நார்மலாக பார்க்குற கள்ளிச்செடி வந்து பெருசு பெருசாக இவ்வளோ பெருசுலாம் இருக்கும். இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ நம்ம பக்கத்தில் பார்க்குறதுக்கு பெரிய கள்ளிச்செடி மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காய் சைஸில் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது.
இப்படி அப்படியே அந்த சைடு தான் இருக்குது.
ஆ,
அந்த இன்னொன்று போர்டு இருக்கும் அங்கிட்டு அங்கே.
நல்லா இருக்குதுங்க. அதை அந்த போர்டு எடுத்துட்டேங்க நான்.
இல்லை, அதையும் எடுத்தீங்களா?
அதை தான் எடுத்தேன்.
ஓ, இதே மாதிரி அங்கேயும் இருக்குது இன்னொன்று.
ஓஹோ, அரிய வகைன்னு போட்டிருக்காங்க. உலகிலேயே இங்கே தான் முத முதையாக இருக்குது, கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமாம்,
இப்போ வரைக்கும் உலகத்தில் வேறு எங்கேயும் இதை கண்டே பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
இருக்குது. இந்த இதில் இருக்கும் உங்களுக்கு. இந்த சைடு திரும்ப
ஓஹோ, ஓ, இங்கேயும் இருக்குங்களா? ஆமாங்க, சூசன் ஹோம். அங்கே போட்ட அதே இதுதான் இங்கேயும் போட்டிருக்காங்க. அதே போர்டு தாங்க. யூஃபோர்பியா சூசன் ஹோமை அப்படின்றது சயின்டிஃபிக் நேமுங்க இது.
இப்படிப்பட்டதில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது ஆச்சரியமாக தாங்க இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்மளாம் கண்டுக்காமல் போயிடுறோமா, அதனால் நம்மளுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க. இதுதான் பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி தாமிரபரணி ஆறு. இந்த டேம்ல இருந்து அப்படியே இந்த ஆறு வந்து இங்கேருந்து போய் அப்படியே திருச்செந்தூர் இந்த வழியில் போய் அப்படியே கடலில் கலந்துருது. மலைத்தொடர்களை பாருங்கள். இது வாட்ச் டவர், காட்ஸ் மேலே தான் இருக்காங்க. அதனால் நம்மளும் வந்தோமா ஒழுக்க மரியாதையாக இருந்தோமா போனோமான்றதுங்க. வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த ஏரியா. வாழ்க்கையில் மறுபடியும் இங்கே எப்போ வருவேன் இல்லை வருவேனான்னு கூட தெரில. அதனால் ஜஸ்ட்டு I am enjoying the என்ன சொல்கிறது சினாரியோ சீன் எப்படி வேணால் சொல்லுங்கள். இந்த இயற்கையை வந்து நான் அப்படியே ரசிச்சுக்கிட்டு அது கூட வாழ்ந்துட்டுருக்குங்க. பூச்சியோடைய சத்தங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. சரி ஓகேங்க, நம்ம அப்படியே போவோம். இவங்களே சமைச்செல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த கோவிலுக்கு அப்பப்போ வருவாங்களாட்டிருக்குங்க. கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே வந்துட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்படியே சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டு ஸோ பஸ்ஸில் இருந்தெல்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். இது வரைக்கும் மக்கள், அதாவது பொதுமக்கள் வர்றதுக்கு அனுமதி உண்டுங்க. இந்த கோவில் வரைக்கும் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு போகலாம். அதாவது செவ்வாய் அப்புறம் வெள்ளின்னு நினைக்கிறேங்க. இந்த நாட்களில் மட்டும் வரலாங்க, மற்ற நாட்கள் எல்லாம் நீங்கள் வரவே கூடாது. நல்லா இருக்குது. இது என்ன கோவிலுங்க?
சொரிமுத்து ஐயனார் கோவில்.
சொரிமுத்து ஐயனார் கோவில்.
கேரளாவில் ஐயப்பன் வழிபாடு இருக்குல்ல, அது மாதிரி இங்கே ஐயனார், சொரிமுத்து ஐயனார்.
ஆமாங்க. ஓ, ஆக்சுவலாக சொரிமுத்து ஐயனார்னு ஒரு கடவுளே இருக்கார்.
மரியாதை.
ஒரு படத்தில் கூட காமெடிக்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லைங்க,
ம் ம்
சொரிமுத்து ஐயனார் கோவிலா. ஸோ நிறையா வேண்டி
தாமிரபரணி ஆறு.
நிறைய பேர் வேண்டி மணியெல்லாம் கட்டியிருக்காங்க. பரவாயில்லைங்க. இன்னும் நிறைய குரங்குகள் இருக்குங்க.
போங்க.
நம்ம போகிற இடத்துல எப்படியாவது ஒரு ஆன்மீக தலம் வந்துடுதுங்க நம்ம ட்ராவல் பண்ண பண்ண.
ஆமாம். ஓ,
இல்லை நிறைய பேர் இதை வாங்கி வச்சதாங்க இல்லை, அதாவது இல்லைங்க அந்த வேண்டுதல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரியா?
இல்லை இங்கேயே உள்ளது. அந்த மாதிரி இல்லை, இங்கே இந்த கோவில் ஆரம்பிக்கும் போதுலேருந்து உள்ளது.
ஓ, ஆனால் இவ்வளோ இது வந்து ஒரே இடத்துல இருக்கிறது ஏதோ வேண்டுதல் மாதிரியே இருக்குதுங்க.
இந்த இதில் அன்னதானமும் நடக்கும்.
ஓஹோ, 12:30க்குங்களா?
12:30க்கு ஆரம்பிப்பாங்க. ஆமாம், நமக்கு இப்போ டைம் இல்லாதனால சாமி கும்பிட்டு கிளம்பிடுவோம்.
நம்ம சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடலாம். ஸோ டொனேட் பண்ணணும் அப்படின்னா இங்கேயும் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
டீ குடிக்கிறது.
ஸோ இங்கே நம்ம செருப்பை கழட்டிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டு வரோங்க. ஆண்டவா வரும் கூட்டம். இதில் இது இல்லைங்களா?
ஆமாம். இது வந்து கொஞ்சம் ஏரியா மாசு அடைஞ்சிருக்கு.
இது அந்த சாமியெல்லாம் அபிஷேகம் பண்ணுறதுங்க.
ம். ஓ!
இது மாசு இல்லை, ஆக்சுவலாக அபிஷேகம் பண்ணுற அந்த மஞ்சள் இதெல்லாமே வர்றது தான் இங்கே இருக்குது.
சரி, சரி.
ஸோ இப்படி வந்து ஒரு ஆற்றுப்படைக்கு மத்தியில் சொரிமுத்து ஐயனார் கோவில் அப்படின்னு நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை தொடரில் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக தெரியும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா களக்காடு முண்டந்துறை அந்த மவுண்டன் ரேஞ்சஸில் வர்றதுங்க. தளவாய் மாடசாமி, வெளியே ஸ்ரீ தூசி மாடசாமி, கற்பூரம் ஏற்றது, கசமாடன் சுவாமி. ஸோ நிறைய மாடசுவாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா மண்டபம். ஸோ இங்கே வரவங்க சாமிக்கு வேண்டுதல் வச்சுருந்தாங்கன்னா பொங்கல் வைக்கிறது இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணிக்கிறாங்க போல். நல்லா வாசம் அடிக்குதுங்க. சாப்பாடு போட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இதெல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஆற்றுல குளிச்சிங்கன்னா, அதாவது கோயில் கும்பிட வந்து சாமி கும்பிட வந்துட்டு ஆற்றுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு. ஆனால் இப்போல்லாம் பயன்பாட்டில் இல்லைன்னு நினைக்கிறேங்க. கதவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த ஏரியாலாம் எப்படி இருக்கு பாருங்க. சொல்லி ஆற்று தண்ணி அப்படியே போகுதுங்க.
அங்க நின்னு எடுத்தீங்கன்னா, இந்த லொக்கேஷன் ஃபுல்லாவே கவர் ஆகும்.
ஆ சரிங்க. பாருங்க, சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் அப்படின்னு போட்டிருக்காங்க.
வெள்ளம் வெள்ளம் வந்துச்சுன்னா இங்க நம்ம நிக்கவே முடியாது.
அவ்வளோ தண்ணி போகுங்க.
ஆமாங்க. தலைக்கு மேலேயே தண்ணி போகும். சில நேரம் மழை பெய்யும்போது 1,00,000 கன அடிலாம் திறந்து விட்டுருவாங்க.
ஓ ஆ ஓ ஓ இந்த kaaraiyar dam ல இருந்து.
அப்பம்போது kaaraiyar dam ல இருந்து.
ஓ சரி,
யூடியூப்ஸ்ல கூட அவைலபிளா இருக்கு வீடியோஸ்லாம். திறக்கிறதே நம்ம பயப்படுற மாரி இருக்கும்.
காரையார்.
ஒரு 2 பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த மதக அப்படியே சுத்துவாங்க.
ஓ ஓ ஓ ம் ம் ம்
சல்லுன்னு கடல் மாரி வெளியில வரும் தண்ணி.
அதான் அதான் அதான்.
இப்போ நார்மலா போய்க்கிட்டு இருக்கு.
ம் ம் அதான் அதான்.
வெயில் சீசன்லயே தண்ணி ஓடுது. ஆனா மத்த எங்கேயுமே இந்த மாரி தண்ணி உங்களுக்கு இருக்காது.
ஆமாங்க, இவ்வளோ தண்ணி ஃப்ளோ இருக்காதுங்க.
கோயம்புத்தூர், கோவை, குற்றாலம்ல கூட இப்படி இருக்காது உங்களுக்கு.
ஆமாம், இருக்காது இருக்காதுங்க.
கொஞ்சம் ட்ரை ஆயிரும்.
ம் நிறைய இடத்துல வந்து போகுதுங்க. கோவிலில் இருந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோவில் அந்த இடத்துல இருக்கா, அந்த இடத்துல இருந்து தண்ணி அப்படியே ஃப்ளோ ஆகி அப்படியே வந்து ரிவரில் வந்து கிராஸ் ஆகுதுங்க. இது எதுக்கு கட்டியிருக்காங்க? யானைகளுக்கு இது கட்டி வச்சுருப்பாங்களா? எல்லாம் குளிச்சுட்டு வர்றதுங்க. நீங்கள் வந்து அப்படியே ஒரு வெக்கேஷன் வர மாதிரி ஆட்டிருக்குங்க.
ம்.
அப்படியே ஜாலியாக வந்து சாமி கும்பிட்டு குளிச்சுட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக இருக்காங்க.
ஆமா. ம்.
சரி ஓகேங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம். இனி வந்து நம்ம கீழே போயிட்டு 1 மணிக்கு ஒரு பஸ் இருக்குது, அதை பிடிச்சா தான் நம்ம வந்து திருநெல்வேலி போக முடியும். அங்கேருந்து மறுபடியும் நம்ம கோயம்புத்தூர் வேறு கிளம்பி போகணும். நைட் எத்தனை மணி ஆகும்னு தெரியல. ஸோ நம்ம பார்க்குற கடைசி ஸ்பாட் இதுன்னு தான் நினைக்கிறோம், சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் அப்படின்னு. நீங்கள் மேப்லேயே போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலைத்தொடரில் காட்டுக்கு மத்தியில் இந்த கோவில் வந்து ஸ்பாட் ஆகும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஏரியாவில் தான் இன்றைக்கி இருக்கிறோம். ஓகே, நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் நிறைய வீடியோஸ், நிறைய பிளேசஸ் புதுசாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். Okay, I will meet you with my next super duper video. Until tata, bye. பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க friends. Love you friends, love you all.